ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த புயல் அந்த புயல் எந்த புயல் அடித்தாலும் நம்ம விளக்கு அப்படியே அசராமல் நின்று எரியும். அது எப்படி அப்படின்றத வீடியோக்குள்ளே போய் பார்த்துடலாமா? Welcome to 3 days 3 topics. இந்த வீடியோவில் 7 கார்த்திகை தீப டிப் ஷேர் பண்ணியிருக்கேன். மறக்காமல் வீடியோ ஃபுல்லாக மிஸ் பண்ணாமல் பாருங்கள். Tip number 1, first tip என்ன அப்படின்றத பார்க்கலாம். இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா அந்த எண்ணெய் கசிகிறது வந்துட்டு எல்லா விளக்குலையும் இருக்கிற ஒரு பிரச்சனை தான். அதை எப்படி சுமூகமாக தீக்கிறது அப்படின்றத பார்க்க போகிறோம். நீங்கள் எப்படி குளிச்சுட்டு பவுடர் அடிப்பீங்களோ அதே மாதிரி விளக்கு எல்லாத்தையும் குளிப்பாட்டிட்டு அதுக்கு இந்த மாதிரி உள்ளே வந்து பவுடரோ இல்லை மைதா மாவோ போட்டு நல்லா வந்து பவுடர் அடித்து விட்டுட்டீங்க அப்படின்னா அந்த ஏர் ஹோல் எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா அடைஞ்சிரும். அடைஞ்சதுக்கப்புறம் நீங்கள் வந்துட்டு எப்போதும் போல் எண்ணெய் ஊற்றி திரி போட்டு விளக்கு ஏற்றுனீங்க அப்படின்னா எண்ணெய் கசிவு இருக்கவே இருக்காது. கண்டிப்பாக இந்த டிப்பை வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். பவுடர் அடித்தா போதும். Tip நம்பர் 2, அடுத்த டிப் என்ன அப்படின்றத பார்க்கலாம். அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா விளக்கு வந்து ஏற்றிட்டு இருக்கிறப்ப அது வந்துட்டு நல்லா நின்று எரியணும், அது மாதிரி இந்த சைடில் வந்துட்டு ஒழுகக்கூடாது அப்படின்னு நினைக்கிறப்போ இந்த மாதிரி காயின் இருக்குது பார்த்தீங்களா, அதை அந்த திரிக்குள்ளே அதாவது விளக்குக்குள்ளே போட்டுட்டு அந்த திரியும் அந்த நுனியும் டச் பண்ணுற மாதிரி போட்டுட்டீங்க அப்படின்னா கீழே வந்து எண்ணெய் கசிவு இருக்காது. அதே மாதிரி அழகாக நின்று நிதானமாக எரியும். தூண்டி விட்டுட்டே இருக்கணும்னு அவசியம் கிடையாது. கோவிலில் கூட அதை யூஸ் பண்ணியிருப்பாங்க, நிறைய பேர் பார்த்துருப்பீங்க அப்படின்னு நினைக்கிறேன். Tip நம்பர் 3, சாதாரணமாக திரி ஏற்றாமல் சூப்பராக ஏற்றுறது எப்படி அப்படின்றதான் பார்க்க போகிறோம். எப்போதும் நீட்டு வாக்கத்தில் திரி ஏற்றுவோம்ல, அந்த மாதிரி ஏற்றாமல் அழகாக அப்படி ஓ மாதிரி வச்சு அதுக்கு ஒரு கண்ணு மூக்கெல்லாம் வச்சுட்டு அதை நீங்கள் விளக்கில் வச்சு ஏற்றுனீங்க அப்படின்னா பார்க்கறதுக்கு டிஃப்ரெண்ட்டாக அழகாகவும் இருக்கும். அதே மாதிரி நம்ம ரெண்டு இதை வந்து முறுக்கி விட்டுருக்கிறதுனால திரி கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இருக்கிறதுனால இன்னும் கொஞ்சம் ஒரு அரை மணி நேரம் நின்று எரியும் அப்படின்னு வச்சுக்கோங்களேன். ஏற்கனவே நம்ம சேனலில் Karthigai Deepam tips part 1 part 2 part 3 எக்கச்சக்கமாக போட்டிருக்கோம். லிங்க் ஐ கார்டில் தரேன், செக் பண்ணி பாருங்க. Tip நம்பர் ரொம்ப சிம்பிளான டிப், சிக்கன சிகாமணி டிப் அப்படின்னு தான் சொல்லணும். என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப எண்ணெய் வேஸ்ட் ஆகுது அப்படின்னு நினைக்கிறப்ப இந்த டிப் வந்து யூஸ் பண்ணிக்கலாம். மாத்திரைலாம் சாப்பிட்டதுக்கப்புறம் அந்த அலுமினிய ஃபாயில் அந்த மாத்திரை இருக்கும் பார்த்தீங்களா, அதை எடுத்துக்கோங்க. அதை சைடை கட் பண்ணிக்கோங்க. நடுவில் ஒரு ஓட்டை போட்டுக்கோங்க. அப்புறம் நம்ம யூ மாதிரி மடிச்சு வச்சோம் பார்த்தீங்களா திரி, அந்த திரியை உள்ள விட்டு இந்த மாதிரி போட்டுக்கோங்க. இப்போ ஒரு அகல் விளக்கு எடுத்து வச்சுக்கோங்க. அதில் முக்கால் அளவு தண்ணி ஊற்றிட்டு ஒரே ஒரு ஸ்பூன் அளவுக்கு மட்டும் எண்ணெய் வந்து யூஸ் பண்ணிக்கோங்க. அப்புறம் நம்ம எடுத்து வச்சிருக்கோம் பார்த்தீங்களா அந்த மாத்திரை, அதை தூக்கி உள்ளே போடுங்க. உள்ளே போட்டுட்டு நீங்கள் எப்போதும் போல் விளக்கேற்றுறீங்க அப்படின்னா எண்ணெய்க்கு எண்ணெயும் செலவாகாது, அதே மாதிரி டிஃப்ரெண்ட்டாகவும் இருக்கும், பார்க்கறதுக்கு அழகாகவும் இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். இதில் கலர் வேணும்னாலும் கலர் போட்டுக்கலாம், ஜிகினா வேணும்னாலும் ஜிகினா போட்டுக்கலாம். தண்ணீரில் எரியும் அற்புத விளக்கு. Tip நம்பர் 5, அடுத்த டிப், இதுதான் ரொம்ப முக்கியமான டிப், தம்ப்நெயிலுக்கான டிப். புயலே அடித்தாலும் உங்கள் விளக்கு அணையவே அணையாது. என்னன்னு பார்க்கலாம். ஒரு தட்டு எடுத்துக்கோங்க. அப்புறம் அந்த மாதிரி சூடாக இருக்குது பார்த்தீங்களா, அதை உங்களுக்கு எந்த அளவுக்கு விளக்கேற்ற போகிறீங்களோ அந்த அளவுக்கு நுணுக்கி அழகாக வச்சுக்கோங்க. இதோட போதும் அப்படின்னா விட்டுடலாம். இன்னும் கொஞ்சம் பட்டி டிங்கரிங் பார்க்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நம்ம விளக்கு எரியறப்ப இன்னும் கொஞ்சம் நல்லா ஃப்ளேவர்ஃபுல்லாக இருக்கணும், அப்படியே தெய்வீக மனம் வீசணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா அதில் கம்ப்யூட்டர் சாம்பிராணியை உடச்சி இந்த மாதிரி தூளாக ஆக்கி வச்சுக்கோங்க. இப்போ அடுத்ததாக வந்துட்டு இந்த மாதிரி காட்டன் எடுத்துக்கோங்க. அதுக்குள்ளே நம்ம செஞ்சு வச்ச தூளை வந்து ஒரு சிட்டிகை அளவுக்கு ஆட் பண்ணிவிட்டு திரி மாதிரி செஞ்சு உள்ளே வச்சுட்டு அதுக்கப்புறமா ஏற்றுனீங்க அப்படின்னா அவ்வளோ அழகாக நம்ம விளக்கு வந்துட்டு நிதானமாக எரியும். அது எரிய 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 நம்ம கோவிலில் எப்படி இருப்போமோ அதே மாதிரி ஒரு தெய்வீக மனம் வீசும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ ஒரு லைவ் டெஸ்டிங் தான் பார்க்க போகிறோம். ஃபேனுக்கு அடியில் தான் ஏற்றின விளக்கு எல்லாத்தையும் வச்சுருக்கேன். நம்ம ஏற்றி வச்ச விளக்கெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா நீ நானும் போட்டி போட்டுட்டு ஃபஸ்ட்டு எல்லாருமே பார்த்தீங்க அப்படின்னா ஒன்று ஒன்றா வந்துட்டு அந்த சுடர் விடுறதை வந்து நிறுத்திட்டாங்க.
ஆனால் நம்ம அந்த கற்பூரம் போட்டு சாம்பிராணி போட்டு ஏற்றணும் பார்த்தீங்களா, எவ்வளோ காற்றுல வந்து அப்படியே அணையாமல் அசராமல் எரிஞ்சிட்ருக்குன்னு பாருங்கள். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். எல்லாருமே வந்து நம்ம வீட்டை தான் பார்ப்பாங்க, எப்படிரா இவ வீட்டு விளக்கு மட்டும் இப்படி எரியுதே அப்படின்ட்டு. Tip நம்பர் 6, அடுத்த Tip பார்த்துடலாம். இது ரொம்ப சிம்பிளான Tip தான். என்னென்னு பார்த்தீங்க அப்படின்னா, நம்ம ஏற்கனவே ஒரு பொடி பண்ணி வச்சிருக்கோம் பார்த்தீங்களா, அந்த பொடியை வந்துட்டு இந்த மாதிரி விளக்கோட கார்னரில் வந்து வச்சிருங்க. சப்போஸ் அந்த மாதிரி உருண்டை திரி நீங்கள் வைக்கல, நார்மல் திரி தான் வைக்கிறீங்க அப்படின்னா இதில் வந்துட்டு நீங்கள் அப்படி நுனியில் மட்டும் டச் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் விளக்கு ஏற்றுனீங்க அப்படின்னா அப்படி கற்பூரம் மாதிரி டபக்குன்னு பிடிச்சிக்கும். அது மட்டும் இல்லாமல் ரொம்ப நேரம் நின்றும் எரியும். இப்போ நம்மளோட customised return gift bracelet and கேலண்டரோட updates பார்த்தலாம். இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா லோட்டஸ் ஷேப்பில் இருக்கிற ஒரு அழகான ஒரு பவுல் தான். இது வந்து நீங்கள் சீமந்தம் வளகாப்புக்கு வந்து கொடுத்தீங்க அப்படின்னா ரொம்ப ஆப்டாக இருக்கும். அதே மாதிரி நலுங்குக்கு கொடுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கனாலும் நீங்கள் வந்து கொடுக்கலாம். இதில் வந்து மஞ்சள் குங்குமம், தாலிக்கயிறு, சாக்லேட், 4 வளையல் இல்லை 2 வளையல் எப்படி வேணாலும் கஸ்டமைஸ் பண்ணிக்கலாம். பேபி ஷவர் அப்படின்றப்ப pink and blue net cloth கூட நம்ம போட்டுக்கலாம். இதில் நேம் டேக், thank you கார்டும் போட்டுக்கலாம். அது மட்டும் இல்லாமல் இந்த பிளேட்டில் பார்த்தீங்க அப்படின்னா 4 பேங்கிள், மஞ்சள் குங்குமம், தாலிக்கயிறு, அதுக்கப்புறம் சாக்லேட். இதில் நீங்கள் பத்திரிக்கை வைக்கிறது அப்படியே கொடுக்கறதுனாலும் கொடுத்துக்கலாம். இன்னும் கொஞ்சம் ஆட் பண்ணணும்னா சில்வர் கலரில் குங்குமச்சிமிழ் ஆட் பண்ணி கொடுத்துக்கலாம். அவ்வளோ கிளாசிக் லுக்கில் ரொம்ப அழகாக இருக்கும். இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா நியூ லான்ச்சிங், பர்த்டேக்கு, சீமந்தத்துக்கு, வளகாப்புக்கு, ரிட்டையர்மெண்ட் ஃபங்க்ஷனுக்கு, அதுக்கப்புறம் நலங்குக்கு எல்லாத்துக்குமே நீங்கள் வந்து கொடுக்கலாம். ரொம்ப அழகாக இருக்கும். இதில் thank you card attach பண்ணிக்கலாம். கூடவே வந்து பார்த்தீங்க அப்படின்னா இதில் heart in shape and square shape, அதுக்கப்புறம் வந்துட்டு மாதிரி வாலி ஷேப்பில் 3 ஷேப் வந்து அவைலபிளாக இருக்குது. ரொம்ப க்யூட்டாக இருக்கும். கொடுக்குறவங்களும் நம்மளும் ஹாப்பியாக இருப்போம், வாங்குற அவங்களுக்கும் ரொம்பவே ஹாப்பியாக இருக்கும். ஸோ கண்டிப்பாக வந்து இந்த மாதிரி கிஃப்ட்டை வந்து ப்ரிஃபர் பண்ணுங்கள். இன்னும் நிறைய கிஃப்ட்ஸ் வந்து அவைலபிளாக இருக்குது. வேணும் அப்படின்னா ஸ்க்ரீனில் தெரியுற வாட்ஸ்அப் நம்பர் கான்டாக்ட் பண்ணி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. இது மட்டும் இல்லாமல் நம்ம கிட்ட கஸ்டமைஸ்டு பிரேஸ்லெட்ஸ், அதுக்கப்புறம் டயல் வாட்சஸ், அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா 2025க்கு கஸ்டமைஸ்டு கேலண்டர்ஸ் எல்லாமே அவைலபிளாக இருக்குது. வேணும் அப்படின்னா ஸ்க்ரீனில் தெரியுற வாட்ஸ்அப் நம்பர் கான்டாக்ட் பண்ணி டக்குன்னு உங்களோட ஆர்டரை வந்து ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. நிறைய கேலண்டர்ஸ் வந்துட்டு ஆர்டர்ஸ் கொடுத்துருக்கீங்க. Thank you so much for your love and support. இப்போ Tip நம்பர் 7 என்ன அப்படின்றத பார்த்துடலாம். இது ஒரு டெக்கரேஷன் பர்பஸ் அப்படின்னு தான் சொல்லணும். இந்த மாதிரி ஒரு சில்வர் பிளேட் எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறமா பார்த்தீங்க அப்படின்னா அந்த மாதிரி செம்பருத்தி இலை, அப்படி இல்லை அப்படின்னா மா இலை கூட நீங்கள் வந்து எடுத்துக்கலாம். எடுத்து முடிச்சதுக்கப்புறம் செம்பருத்தியோட காம்பு இருக்குது பார்த்தீங்களா, அதை வந்து ஒரு 15 இலையை வந்து நீங்கள் அந்த மாதிரி பிரித்து எடுத்துக்கோங்க. தட்டை சுற்றி ஃபஸ்ட்டு ஒரு லேயர் வந்து அடுக்கி வைக்க போகிறோம். இந்த மாதிரி ஃபுல் லேயர் வந்து அடுக்கி வச்சிட்டிங்களா, அடுத்ததாக வந்துட்டு மாவிலை எப்படி அந்த காம்பை உள்ளே போட்டுடணுமோ அந்த மாதிரி உள்ளே போட்டுட்டு அந்த காம்பை வந்து கட் பண்ணிவிடுங்க. அது ஃபுல்லாக ஒரு லேயர் வந்துட்டு இந்த மாதிரி ஃபுல்லாக அடுக்கிக்கோங்க. பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். ஒரு டார்க் க்ரீன், அப்புறம் ஒரு லைட் க்ரீன், அதுக்கப்புறம் மறுபடியும் சின்ன சின்ன இலை இருக்கும் பார்த்தீங்களா, அதை அந்த மாதிரி சுற்றி வச்சுருங்க. நான் எப்படி எப்படியோ வைக்க போனால் அது இப்படி இப்படி ஆயிடுச்சு. இப்போ ஃபுல்லாக முடிச்சாச்சா. இப்போ இது இன்னும் கொஞ்சம் அழகுபடுத்துறதுக்காக ஃபுல் அண்ட் ஃபுல் சந்தனம் குங்குமம் வந்து வைக்க போகிறோம். எங்கெங்கெல்லாம் வைக்கணும்னு நினைக்கிறீங்களோ அங்கங்கெல்லாம் வச்சுக்கலாம். ஒரு கோலத்தை போட்டு நடுவில் இந்த டெக்கரேட்டிங் பிளேட்டை வச்சுட்டு சந்தனம் குங்குமம் வச்சு உங்களோட மகாலட்சுமி விளக்கை வந்து ஏற்றி பாருங்களேன். அவ்வளோ அழகாக இருக்கும் பார்க்குறதுக்கு. கண்ணு ஒரு 2 கண்ணு பத்தாத அவ்வளோ அழகாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். இது மாதிரி சுற்றி நீங்கள் வந்துட்டு விளக்கையும் வச்சு நீங்கள் வந்துட்டு யூஸ் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி கார்த்திகை தீபம் டிப்ஸ் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம சேனலில் ஏற்கனவே நிறைய வந்து அப்லோட் பண்ணியிருக்கோம். அதோட லிங்க் ஐ கார்டு அண்ட் டிஸ்கிரிப்ஷன் தர மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள். கார்த்திகை தீப திருநாள் நல்வாழ்த்துக்கள். Thanks for வாட்சிங்.